ஒன்பது வயது ஆட்டிசம் சிறுவனை வாகனத்திலேயே விட்டு சென்று மரணம் நேர்ந்த சம்பவத்திற்கு காரணமான வேன் ஓட்டுநர் ஒருவருக்கு சிரம்பான் செஷன் நீதிமன்றம் இன்று இரண்டு மாத சிறை தண்டனையை விதித்தது. முப்பத்தெட்டு வயதுடைய வேன் ஓட்டுநருக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட திருத்தப்பட்ட குற்றச்சாட்டை அவர் ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து நீதிபதி சுரிதா போடின் இத்தண்டனையை விதித்தார். முகமது நஸ்ரி உசீர் என்ற அந்த நபர் சிறைவாசம் முடிவடைந்ததும் ஆறு மாத காலத்திற்கு நூற்றி இருபது மணி நேரம் சமூக பணிகளில் ஈடுபட வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டார். கடந்த ஈராயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி சிரம்பான் பண்டார் ஸ்ரீ செண்டாயானில் ஒரு வீட்டின் முன்புறம் அந்த வேன் ஓட்டுநர் இக்குற்றத்தை புரிந்ததாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. சுமார் மூன்று மணி நேரம் அந்த ஆட்டிசம் சிறுவனை வாகனத்திற்குள்ளேயே விட்டு சென்றதால் அந்த சிறுவன் மூச்சு திணறலுக்கு ஆளாகி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டது. வேன் ஓட்டுநரின் கவனக்குறைவினால் சிறுவனுக்கு மரணம் நிகழ்ந்துள்ளது என்று குற்றச்சாட்டில் தெரிவிக்கப்பட்டது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.